ஒன்று ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம்.
ஆகாப் எலியாவை கண்டபோது ஆகாப் அவனை நோக்கி, இஸ்ரவேலை கலங்க கலங்க பண்ணுகிறவன் நீ அல்லவா என்றான்.
ம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு போட்டி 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 என்னது போட்டி போட்டி ஒன்று நடந்தது. என்ன போட்டி அப்படின்னா, யார் தெய்வம் அப்படின்னு சொல்லி ஒரு போட்டி நடந்துச்சு. அந்த போட்டி என்ன போட்டி அப்படின்னா, பாகால் பாகாலை வணங்குகிற ஒரு கூட்டமும் தேவனாகிய கர்த்தரை வணங்குகிற ஒரு கூட்டமுமாக இரண்டு கூட்டங்களுக்கு பிரச்சனை வந்துச்சு. அப்போ இந்த இரண்டு கூட்டங்களுக்கு பிரச்சனை வரும்போது ஒன்று வந்து ஆகாப் ராஜா, இன்னொன்று வந்து யாருன்னா ஒரு தேவனுடைய மனுஷன். பேர கடைசியில் சொல்கிறேன், எத்தனை பேருக்கு இது தெரியும் அப்படின்னு தெரியலல்ல. அப்போ ரெண்டு பேருக்கும் என்ன நடக்குது அப்படின்னா போட்டி நடக்குது. போட்டி நடக்கும்போது அதுக்கு ஒரு ஒரு ரீ ரீசன் வேணும். என்ன செய்யலாம், அந்த பந்தயத்தை எப்படி நம்ம தொடங்கலாம், யார் தெய்வங்கிறதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லும்போது அவருடைய பெயர் வந்து எலியா. நான் சொல்லிடுறேன், எலியா, இன்னொன்று ஆகாப் ராஜா. அப்போ இந்த எலியா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த போட்டியில் அந்த வசனத்தை இப்போ நான் வாசிக்கிறேன், வாசிக்க சொல்கிறேன். முதல் இருபத்தி ஒன்றாவது வசனம் வாசிங்க. ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு இருபத்தி ஒன்று.
அப்பொழுது எலியா சகல ஜனத்தண்டைக்கும் வந்து, நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள்?
ஆ ஆ ம் ஆ
கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவனை பின்பற்றுங்கள் என்றான்.
ம்
ஜனங்கள் பிரதியுத்தரமாக அவனுக்கு ஒன்றும் சொல்லவில்லை.
ம் அதாவது யாரு தெய்வம், ரெண்டு நினைவுகளால் இருக்கவே கூடாது. தேவன்னா தேவன் தான், இயேசு தான் தெய்வம். உலகமும் கிடையாது, மனுஷனும் கிடையாது, மாம்சமும் கிடையாது, நானும் கிடையாது, நாங்கிறதும் கிடையாது. தேவன் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், வரணும் அப்படின்ட்டு இதில் சொல்கிறாங்க. நீங்கள் தேவனை ஒன்று பாகால்னா நீ அதுக்கே போயிரு, இல்லை தேவன் தான் அப்படின்னா நீ தேவனை பின்பற்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருபத்தி ரெண்டாவது வசனம்.
அப்பொழுது எலியா
அப்பொழுது எலியா ஜனங்களை நோக்கி, கர்த்தரின் தீர்க்கதரிசிகளில் மீதி இருக்கிறவன் நான் ஒருவன், பாகாலின் தீர்க்கதரிசிகளோ நானூற்றி ஐம்பது பேர்.
அப்பொழுது எலியா ஜனங்களை நோக்கி, ஆ நான் ஒருவன், பாகாலின் தீர்க்கதரிசிகள் நானூற்றி ஐம்பது பேர். ஆகாப் ராஜா வீட்டில் இருக்கிறவங்க நானூறு பேர், ஆக எண்ணூற்றி ஐம்பது பேர் இருக்காங்க.
தொள்ளாயிரம்.
இல்லை, இதில் ஆகாப்பு இதில்
பாகாலின் தீர்க்கதரிசிகள் நானூற்றி ஐம்பது.
அது ஆகாப் ராஜாட்ட வந்து நானூறு நான் சொல்கிறேன். அப்போ எல்லாரும் சேர்ந்து இவங்க மொத்தம் எண்ணூற்றி ஐம்பது பேர் நிற்காங்க. இவங்க எவ்வளோ இருக்காங்க? ஒரே ஒருவன் நிற்கிறான். அந்த ஒருவன் யார்? எலியா. அப்போ போட்டி நடக்குது. போட்டியில் என்ன சொல்கிறாரு எலியா தான் முதல் சொல்கிறாரு, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லும்போது என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால் இருபத்தி மூணாவது வசனம்.
இப்பொழுதும் இரண்டு காளைகளை
இப்பொழுது இரண்டு காளைகளை எங்களிடத்தில் கொண்டு வரட்டும்.
கொண்டு வரட்டும். ஒரு காளையை அவர்கள் தெரிந்து கொண்டு
ஒரு காளையை அவர்கள் தெரிந்து கொண்டு சந்து சந்தாக துண்டித்து நெருப்பு போடாமல் விறகுகள் மேல் வைக்க கடவர்கள்.
அதை சந்து சந்தாக துண்டித்து நெருப்பு போடாமல் விறகுகளின் மேல் வைக்க கடவர்கள். நான் மற்ற காளையை அப்படியே செய்து
நான் மற்ற காளையை அப்படியே செய்து
அப்படியே
நெருப்பு போடாமல்
நெருப்பு போடாமல் விறகு மேல் வைப்பேன். சரி, இப்போ போட்டிக்கு வாங்க எல்லாரும். நம்ம ஒரு கற்பனையில் கொண்டு வரணும். என்ன செய்யணும் அப்படின்னா, விறகுகளை வரிசையாக அடுக்க வேண்டும். அது முன்னால் ஏதோ சொல்லுவாங்களே, அந்த ஏதோ சொல்லுவாங்க, இந்த முன்னால் விறகு எத்தனை அந்தரா அந்தர் எத்தனை அந்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வண்டியில் வரும். அதே மாதிரி விறகுகளை என்ன செய்கிறாங்க, நிறைய அடுக்குறாங்க. ஏன்னா ஒரு பெரிய காளையை அதில் என்ன செய்யணும், துண்டு துண்டாக வெட்டி அந்த விறகு மேலே வைக்கணும். வச்சு என்ன செய்யணும் அப்படின்னா, இவங்க கடவுளை நோக்கி கூப்பிடணும். கூப்பிடும்போது தண்ணியும் ஊற்றணும். அது இது மேலே இந்த காளை மேலே என்ன செய்யணும், தண்ணியையும் ஊற்றணும், வர பலியையும் வைக்கணும். அப்போ கர்த்தர் நீங்கள் உங்கள் தேவனை நோக்கி கூப்பிடுங்க, வானத்தில் இருந்து அக்கினி இறங்கி இந்த விறகும் இல்லாமலே பெயரணும், இந்த காளையும் இல்லாமல் பெயரணும். அப்படின்னா உன்னோட தெய்வம் தான் தெய்வம், நீங்கள் செய்கிற மாதிரி நானும் செய்வேன்னு சொல்கிறார். அதான் அந்த இருபத்தி மூணாவது வசனத்தில் நீங்கள் செய்கிற மாதிரி நான் மற்ற காளையை வைப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த தீர்க்கதரிசி, அந்த பாகாலை கும்பிடுற அந்த தீர்க்கதரிசிகள்லாம் சரி அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகே சொல்கிறாங்க. சொன்ன உடனே அதே மாதிரி என்ன செய்கிறாங்க, விறகுகளை அடுக்கி அந்த காளையை அதன் மேலே துண்டு துண்டாக வெட்டி அந்த விறகு மேலே வச்சாச்சு. வச்ச பிறகு என்ன செய்யணும், கடவுளை நோக்கி என்ன செய்யணும், அவங்க கூப்பிடணும். ஏன்னா கடவுள் தான் இப்போ என்ன செய்யணும், அக்கினியை அங்கே வர வைக்கணும். அக்கினி வந்து இந்த விறகையும் இந்த காளையையும் நக்கி போடணும், ஒன்றுமே என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அப்படின்னா ஓ தெய்வம் தெய்வம், இல்லை அப்படின்னா நான் செய்வேன். அப்போ இதே மாதிரி நடந்துச்சுன்னா என்னோட கர்த்தராகிய தேவன் தான் தேவன் அப்படின்னு சொல்லி எலியா தீர்க்கதரிசி சொல்கிறார். எவ்வளோ தைரியம் இருக்கும், ஆ எவ்வளோ விறகு வச்சு அவ்வளோ பெரிய காளையை வெட்டி வச்சு அக்கினி வந்து எல்லாத்தையும் பட்சிக்கணுமா அப்படின்னு ஒரு சவால் சவால் விடுறாரு. உடனே அதே மாதிரி அவங்க சரி ஓகே சொல்லிட்டாங்க. அவங்க ஓகே சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு அதுக்கு நீங்கள் அடுத்த வருஷம் இருபத்தி நாலு வச்சிங்க,
நீங்கள் உங்கள் தேவனுடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுங்கள்,
நீங்கள் தேவனுடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுங்கள்,
நான் கர்த்தருடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுவேன்.
நான் கர்த்தருடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுவேன்.
அப்பொழுது அக்கினியினால் உத்தரவருளும் தெய்வமே
அப்பொழுது அப்பொழுது அக்கினியினால் உத்தரவு அருளும் தெய்வமே தெய்வம் என்றான்.
தெய்வம் என்றான். அதற்கு ஜனங்கள் எல்லாரும் இது நல்ல வார்த்தை என்றார்கள்.
அதற்கு ஜனங்கள் எல்லாரும் இது நல்ல வார்த்தை என்றார்கள். அக்கினி தான் இறங்கி என்ன செய்யணும், எல்லாத்தையும் பட்சிக்கணும் அப்படின்னு எலியா சொன்ன உடனே அவங்களும் என்ன செய்யிட்டாங்க, அதுக்கு ஓகே சரி இது நல்ல வார்த்தை தான் அப்படின்னு அவங்களுக்கு அந்த பாகால் மேலே அப்படியே ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அதை விட எலியாவுக்கு பயங்கரமாக இருந்துச்சு. அதே மாதிரி என்ன செய்தாங்களாம், அவங்கள அப்படியே தெரிந்து கொண்டார்கள்.
சொல்லுங்க, நீங்க இருபத்தி அஞ்சு வாசிங்க.
அப்பொழுது எலியா பாகாலின் தீர்க்கதரிசிகளை நோக்கி, நீங்கள் அநேகரானதால் நீங்களே முந்தி ஒரு காளையை தெரிந்து கொண்டு அதை ஆயத்தம் பண்ணி நெருப்பு போடாமல் உங்கள் தேவனுடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுங்கள் என்றான்.
அப்பொழுது எலியா பாகாலின் தீர்க்கதரிசிகளை நோக்கி, நீங்கள் அநேகரானதால் நீங்களே முந்தி ஒரு காளையை தெரிந்து கொண்டு அதை ஆயத்தம் பண்ணி நெருப்பு போடாமல் உங்களுடைய தேவன நாமத்தை சொல்லி கூப்பிடுங்கள் என்றான். நீங்க வந்து எவ்வளவு பேர் இருக்கீங்க? நிறைய பேர் இருக்கீங்க. அந்த நேரத்தில் நிற்கிறவங்க நானூற்றி ஐம்பது பேர் நிற்கிறாங்க. நீங்க நிறைய இருக்கீங்க, நான் ஒரு ஆளாக தான் இருக்கேன். அதனால எப்பவுமே அநேகராக இருக்கிறதானே என்ன அது அதானே ஜெயிக்கும். மெஜாரிட்டி ஏதோ மைனாரிட்டியாக இருக்கக்கூடாதுல, மெஜாரிட்டியாக இருக்கும். அப்போ இவங்க மெஜாரிட்டியாக இருக்கிறதுனால மெஜாரிட்டியாக இருக்கிறவங்க நீங்கள் முதல் செய்யுங்க நாங்கள். அதே மாதிரி அவங்களும் என்ன செய்தாங்க, சரின்ட்டு விறகெல்லாம் அடுக்கி ஒரு காளை, அது அடுத்த வசனத்தில் பாருங்க, இருபது ஆ ஆ ஆ ம்
தங்களுக்கு கொடுக்கப்பட்ட காளையை அவர்கள் வாங்கி அதை ஆயத்தம் பண்ணி, பாகாலே எங்களுக்கு உத்தரவு அருளும் என்று காலை தொடங்கி மத்தியானம் மட்டும் பாகாலின் நாமத்தை சொல்லி கூப்பிட்டார்கள்.
உத்தரவாருளும் என்று காலை தொடங்கி மத்தியானம் மட்டும் பாகாலின் நாமத்தை சொல்லி கூப்பிட்டார்கள்.
ஆனாலும் ஒரு சத்தமும் பிறக்கவில்லை.
ஆனாலும் ஒரு சத்தமும் பிறக்கவில்லை, மறு உத்தரவு கொடுப்பாரும் இல்லை.
மறு உத்தரவு கொடுப்பாரும் இல்லை. அவர்கள் கட்டின பலிபீடத்திற்கு எதிரே குதித்து ஆடினார்கள்.
அவர்கள் கட்டின பலிபீடத்திற்கு எதிரே குதித்து ஆடினார்கள். தங்களுக்கு ஒரு காளை, ரெண்டு காளையை செலக்ட் பண்ணாங்க, நம்ம பார்த்தோம். அதில் ஒரு காளை என்ன செய்கிறாங்க, அதே மாதிரி நல்லா சுத்தம் பண்ணி நல்லா கட் பண்ணி என்ன செய்கிறாங்க, விறகு மேலே வச்சாச்சு. வச்சுட்டு இப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, ப்ரேயர் பண்ணுறாங்க. யார்? இந்த பாகாலை கும்பிட்றவங்கெல்லாம் சொல்லி என்ன செய்கிறாங்க, கூப்பிடுறாங்க. அதை ஆயத்தம் பண்ணி பாகாலே எங்களுக்கு உத்தரவு அருளும் என்று காலை தொடங்கி மத்தியானம் மட்டும் பாகாலி நாமத்தை சொல்லி கூப்பிட்டார்கள். ஆனால் ஒரு சத்தம் கூட என்ன செய்யல, பிறக்கல, ஆன்சர் வரவே இல்லை, மறு உத்தரவு கொடுப்பாரும் இல்லை. அவர் கட்டின பலிபீடத்திற்கு முன்னாலே எதிரே குதித்து ஆடினார்கள். நீ என்ன செய்ய, இறங்கி வா, நீ வந்து இவனுக்கு முன்னால நீ தான் கடவுள் என்பதை நீ நிரூபி அப்படின்னு சொல்லி குதித்து ஆடி பார்க்காங்க. அடுத்த வசனம் வாசிங்க.
மத்தியான வேளையிலே எலியா அவர்களை பரியாசம் பண்ணி, உரத்த சத்தமாய் கூப்பிடுங்கள், அவன் தேவனாமே, அவன் தியானத்தில் இருப்பான், அல்லது அலுவலாய் இருப்பான், அல்லது பிரயாணம் போயிருப்பான், அல்லது தூங்கினாலும் தூங்குவான், அவனை எழுப்ப வேண்டியதாக்கும் என்றான்.
மத்தியான வேளையில எலியா அவர்களை பரியாசம் பண்ணி உரத்த சத்தமாய் கூப்பிட்டு, அவன் தேவனாமே, அவன் தியானத்தில் இருப்பான், அல்லது அலுவலாய் இருப்பான், அல்லது பிரயாணம் போயிருப்பான், அல்லது தூங்கினாலும் தூங்குவான், அவனை எழுப்ப வேண்டியதாக்கும் என்றார். சரி, உங்க கடவுளை நீங்க இவ்வளவு கூப்பிடுறீங்க, காலையில இருந்து மதியம் வரைக்கும் நீங்க கூப்பிட்டுட்டீங்க, ஒரு சத்தமும் இல்லை, அதனால உங்க கடவுள் எங்க போயிருப்பார் அப்படின்னு சொல்றாரு. அவர் பரியாசம் பண்ணி சொல்றாரு, நீங்க இன்னும் கொஞ்சம் சத்தமா கூப்பிடுங்க, அவன் தேவன் தானே, அவன் தியானத்துல இருப்பான். ஒருவேளை எதுல இருப்பான்? உங்க கடவுள் ஒருவேளை தியானத்துல இருப்பான், அல்லது வேற வேற வேலை ஏதாவது இருக்கும், அந்த வேலைக்கு என்ன செய்திருப்பான், போயிருப்பான், அலுவலாக இருப்பான், அல்லது பிரயாணமா போயிருப்பான். உங்க பாகால் வந்து எங்கேயாவது டிராவல்ல இருப்பான், ஒன்று ஃப்ளைட்டில் போய்கிட்டு இருப்பான், இல்லைன்னா ட்ரெயினில் போய்கிட்டு இருப்பான், அலுவலாக இருப்பான், அல்லது தூங்கினாலும் அவனை நீங்கள் இப்போ எழுப்ப வேண்டியதாகும், அப்போ நீங்கள் எழுப்புங்க எழுப்புங்க அப்படின்னு சொல்கிறார். எவ்வளோ தைரியமான ஒரு சவால் இன்றைக்கு அருமையானவர்களே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேலே இதே மாதிரி நீங்கள் நிற்கணும். நான் ஒருவன் தான், ஆனாலும் என் நிமித்தமாக என் தேவனே தேவன் என்று வெளிப்பட வேண்டும் அப்படிங்கிறதுனால அவ்வளோ தைரியமாக சொன்னார். ஆனால் அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, அது எந்த இது, அதாவது சொல்கிறார், தேவனுக்கு முன்பாக நிற்கிற மனிதன் நான் அப்படின்னு சொல்கிறார். அவர் வந்து தேவனுக்கும் அவருக்கும் அப்படி ஒரு உறவு எப்பவும் இருந்ததுனால தான் இவ்வளோ தைரியமாக இந்த வார்த்தையை சொல்ல முடிஞ்சுது. அவன் டிராவலில் இருப்பான், இல்லை தூங்குனாலும் தூங்குவான், நீங்கள் வேணால் கொஞ்சம் எழுப்புங்க. அடுத்த வசனம் வாசிங்க.
அவர்கள் உரத்த சத்தமாய் கூப்பிட்டு
அவர்கள் உரத்த சத்தமாய் கூப்பிட்டு.
அவர்கள் உரத்த சத்தமாய் கூப்பிட்டு தங்கள் வழக்கத்தின்படியே
தங்கள் வழக்கத்தின்படியே இரத்தம் தங்கள் மேல் வடியும் மட்டும் கத்திகளாலும் ஈட்டிகளாலும் தங்களை கீறிக் கொண்டார்கள்.
இரத்தம் தங்கள் மேல் வடியும் மட்டும் கத்திகளாலும் ஈட்டிகளாலும் தங்களை கீறி கொண்டார்கள். இப்போ என்ன செய்றாங்க, ரொம்ப கூப்பிடுறாங்க, ஏ தூங்கிட்டோம் போல, நம்ம கடவுள் தூங்கினாலும் தூங்கிட்டோம் போல அப்படின்னு இன்னும் சத்தமாய் கூப்பிட்டு கத்தி எடுத்து எல்லாரும் என்ன செய்கிறாங்க, நானூற்றி ஐம்பது பேரும் தங்களை கிழிக்காங்க. அப்படியே ரத்தம் வடிது. நிஜமாக நடந்தது, கதை இல்லை, இது உண்மையான ஒரு சம்பவத்தை சொல்லி கொண்டிருக்கின்றேன். ரத்தம் அப்படியே அவங்க மேலெல்லாம் என்ன செய்து வடிது, ரத்தம் தங்கள் வடிய மட்டும் கத்திகளாலும் ஈட்டிகளாலும் தங்களை குத்தி என்ன செய்தாங்களா, கீறி கொண்டிருந்தார்கள். ஒரு நகம் நம்ம மேலே பட்டு கீறிட்டுனாலே நமக்கு எப்படி இருக்கும்? ஆமாம், அவங்க ஈட்டியால் தங்களை குத்துறாங்க, கிழிக்காங்க, ரத்தம் வடியுது. எதுக்குன்னா அவங்க கடவுளுக்கு அவங்க என்ன செய்யணும், ரத்த பலி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படிலாம் பண்ணி பார்க்காங்க. ஆனாலும் ஒரு சத்தமும் பிறக்கவில்லை. அடுத்த வசனத்தை பாருங்க.
மத்தியான வேளை சென்ற பின்பு அந்திப்பலி செலுத்தும் நேரம் மட்டாமாக சன்னதம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள்.
மத்தியான வேளையை சென்ற பின்பு அந்திபலி செலுத்தும் நேரம் மட்டாக, இப்போ சன்னதம்னா என்ன, ஸ்லோகம், ஸ்லோகம் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. சரி, இதெல்லாம் விட்டுருவோம், இப்போ நம்ம என்ன செய்யலாம், ஸ்லோகம்னா மந்திரம், அந்த ஸ்லோகத்தை எல்லாம் சொல்லி கொண்டிருக்காங்க. அப்படியும் ஒரு சத்தமும் பிறக்கலை.
ஆனால் ஒரு சத்தமும் பிறக்கவில்லை, கொடுப்பாரும் இல்லை, கவனிப்பாரும் இல்லை.
மறு உத்தரவு, மறு உத்தரவு கொடுப்பாரும் இல்லை, கவனிப்பாரும் இல்லை. அல்லேலூயா. நம்ம தேவன் எவ்வளோ நல்லவர் பாருங்க. இன்றைக்கு நம்ம எல்லாம் இங்கே வந்திருக்கோம்னா நமக்கு ஏதோ ஒரு அதிசயம் நடந்திருக்கு. ஒன்றும் இல்லை, நிறையா செய்திருக்காங்க ஏசப்பா, இன்னும் நிறையா செய்வாங்க. நம்ம எல்லாரும் இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஜீவனோடு நம்ம இருக்கோம். நேரத்தில் ஒரு அக்காவை பார்த்தேன், கொரோனாவில் ஆஸ்பத்திரியில் பார்த்தேன், அப்படி ஒரு கஷ்டப்பட்டாங்களாம். ஆனாலும் இன்றைக்கி நான் உயிரோடு இருக்கேன். பத்தொம்பது நாள் கஷ்டப்பட்டேன், நான் ஏசப்பா மட்டும்தான் கூப்பிட்டேன், ஆனால் இன்றைக்கி நான் உயிரோடு இருக்கேன் அப்படின்னா என்ன நான் வணங்குற கடவுள் தான் அப்படின்னு, ஏசப்பா தான் எனக்கு அப்படின்னு சொன்னாங்க பார்த்துக்கோங்க. அப்போ இதில் நம்ம பார்க்குறோம், கொடுப்பாரும் இல்லை, கவனிப்பாரும் இல்லை. அப்படிப்பட்ட கடவுளை நம்ம வணங்கலை. இன்னைக்கு ஜீவனுள்ள தேவனை நம்ம ஆராதித்து கொண்டிருக்கிறோம். அப்போ வந்து எலியா சொல்கிறாரு எல்லா ஜனங்களையும் நோக்கி, நீங்கள் எல்லாரும் என் கிட்ட வாங்க, ஆ
என் கிட்டே வாருங்கள்
சகல ஜனங்களும் அவன்கிட்டே வந்தபோது தகர்க்கப்பட்ட கர்த்தருடைய பலிபீடத்தை அவன் செப்பனிட்டு
ம் இப்போ என்ன செய்கிறாரு? இது ஒரு முக்கியமான இம்பார்ட்டண்ட்டான ஒரு இது. எத்தனை பேருக்கு இந்த இது தெரியும் தெரியல. தகர்க்கப்பட்ட பலிபீடத்தை செப்பனிட்டார்.
செப்பனிட்டு
இது அவர் செய்த முதல் வேலை. அதாவது ஏற்கனவே ஆபிரகாம் ஈசாக்கு கட்டின பலிபீடம் இப்பொழுது தகர்ந்து கிடக்கின்றது. இவர்கள் புதிதாக ஒரு கட்டையை அடுக்கி ஒன்று செய்தாங்க. ஆனால் எலியா அப்படி செய்யல. அவர் ஏற்கனவே பலி செலுத்தின ஆபிரகாம் ஈசாக்கு அவங்களுடைய பலிபீடம் உடைஞ்சி தவிர்ந்து கிடக்குது. அதை என்ன செய்கிறாரு? அவர் சரி பண்ணுகிறார் அந்த பலிபீடத்தை. அதை வாசிங்க நீங்க.
அப்பொழுது எலியா அப்பொழுது எலியா சகல ஜனங்களையும் நோக்கி, என்கிட்டே வாருங்கள் என்றான்.
முப்பது முப்பது ஆ சகல ஜனங்களையும் நோக்கி என்கிட்டே வாருங்கள் என்றான்.
சகல ஜனங்களும் அவன்கிட்டே வந்தபோது தகர்க்கப்பட்ட கர்த்தருடைய பலிபீடத்தை அவன் செப்பனிட்டு, உனக்கு இஸ்ரவேல் என்னும் பெயர் இருப்பதாக என்று சொல்லி, கர்த்தருடைய வார்த்தையை பெற்ற யாக்கோபுடைய குமார குமாரரால் உண்டான கோத்திரங்களுடைய இலக்கத்தின்படியே பனிரெண்டு கற்களை எடுத்து
ஆ கிட்டே வந்தபோது ஆ செப்பனிட்டு உனக்கு இஸ்ரவேல் என்னும் பெயர் இருப்பதாக ஆ உண்டான கோத்திரங்கள் படியே அவர் என்ன செய்கிறார்? அதுக்கு பிறகு பன்னிரண்டு கற்களை எடுக்கிறார். பன்னிரண்டு கற்கள் எதுக்கு அடையாளம்? அதிலே இருக்குல்ல, நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த பைபிள் ஸ்டடியை நம்ம சுத்திகரிப்பு செய்கிறோம். சுத்திகரிப்பு அதான் கேட்டேன், என்னப்பா சுத்திகரிப்புன்ட்டு எங்கேயோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே. அப்போ தான் ஆண்டவர் சொன்னார், பலிபீடம் தான் சுத்திகரிப்பு. பலிபீடத்தை என்ன செய்யணும்? நீனு கோத்திர பிதாக்கள் எத்தனை பேர்? பேரு வேற காத், ஆசேர், இசக்கார், தான், எல்லாம் படித்து வச்சுக்கோங்க. சீடர்களை இப்போ சீடர்களை படிச்சு வைக்கிற மாதிரி பன்னிரெண்டு கோத்திரத்தாரையும் என்ன செய்யுங்க, படித்து வச்சுக்கிடுங்க. பன்னிரெண்டு கோத்திரத்தார்படி அந்த இலக்கத்தின்படி அவர் பன்னிரெண்டு கற்களை எடுத்து அடுக்கி வைக்கிறார். அந்த மத்தியான வேளையில் அவங்களுடைய அந்த இடத்தை அவர் தகர்த்து போட்டு தன்னுடைய வேலையை அவர் கரெக்டாக ஒழுங்குபடி அவர் செய்கிறார். பலிபீடத்தை கட்டுறாரு. முப்பத்தி ரெண்டுல அந்த கற்களாலே கர்த்தருடைய நாமத்துக்கென்று பலிபீடத்தை கட்டி பலிபீடத்தை சுற்றிலும் தானியம் மணக்கிற இரண்டு படி விதை விதைக்கத்தக்க இடமான
கர்த்தருடைய நாமத்துக்கென்று ஒரு பலிபீடத்தை கட்டி, பலிபீடத்தை சுற்றிலும் தானியம் அளக்கிற இரண்டு படி விதை விதைக்கத்தக்க இடமான ஒரு வாய்க்காலை உண்டாக்கி.
வாய்க்காலை உண்டாக்கி.
வாய்க்காலை உண்டாக்குறார். வாய்க்கால் என்ன காரணம்? இதுக்கு ஏதாவது அர்த்தம் தெரியுமா? ஒரு ஊழியக்காரங்க ஒரு தடவை பேசுனாங்க. இந்த ஊழியக்காரங்க இந்த வாய்க்காலை பற்றி ஒரு அர்த்தம் சொன்னாங்க, கேட்டதில்லை. பெர்க்மன்ஸ் ஐயா சொன்னாங்க, வாய் கால்.
இங்க வாய் மட்டும் அங்கே கால் நடுவில் இருக்கலாம்.
ஆ கால் கால்னா என்னது?
ஓட்டு.
கூப்பிடு. ஆமாம், வாய்.
அதான் வாக்கி டாக்கிம்பாங்க.
அது அதான் வாய்க்கால்.
வாக்கி டாக்கி வாக்கி டாக்கிம்பாங்க.
என்னம்மா? ஆ, வாக்கிட்டாக்கி. அப்போது இன்றைக்கி நினச்சிக்கோங்க, என்ன சொல்கிறாரு? வாய்க்காலை உண்டாக்குறாரு. அப்போ வாய் கால் அங்கே கூப்பிடு.
வாய்க்காலை உண்டாக்கி
அதை தான் அவர் அந்த நாளில் செய்திருக்கார். ஒரு வாய்க்காலை உண்டு பண்ணணும். எதுக்குன்னா தண்ணி ஓடணும், தண்ணி ஓடணும். அவருடைய பிளானே வேறு. நமக்கு ஒரு புதுசாக ஒரு பிளான் கொடுத்தாருல ஆண்டவர். இன்னும் நிறையா திட்டங்கள் ஆண்டவர் வச்சுருக்காங்க. நம்ம ஸ்தோத்திர கூட்டத்துக்குள்ள ஆண்டவர் சொல்கிற நிறைய காரியங்களை நம்ம செய்வோம். கர்த்தர் நாம் மகிமைப்படும். நமக்கு மறக்காத அது ஒரு காரியமாக இருந்து நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதமாக இருக்கும். அதனால் வாய் கால் இங்கே அங்கே தண்ணி எப்படி வடியும், நான் அடுத்து உங்களுக்கு வசனம் இருக்குது. அதே மாதிரி நீ உன்னுடைய வாயிலிருந்து கூப்பிட கூப்பிட உனக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அல்லேலூயா. அப்போ வாய் சும்மா இருக்கக்கூடாது, வீண் கதையை பேசக்கூடாது, செல்லே நோண்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. என்ன செய்யணும்? அப்போ வாய்க்கால் கூப்பிட்டு கொண்டே இருக்க வேண்டும். இயேசுவே இயேசுவே. எங்கள் அத்தான் வந்து நான் அப்படி ரொம்ப ப்ரேயரு அப்படின்னு சொல்வேன்ல, ரொம்ப போட்டு எதுக்கு இயேசப்பாவை டிஸ்க் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் சும்மா இரேன், எப்பமாவது சும்மா இருக்கியா, எப்போ பார்த்து அவர் பாவம் இல்லை, சும்மா சும்மா டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கியே அப்படின்னு எங்கள் அத்தான் சொல்லுவாங்க. அவரே சொல்லியிருக்காரு, எப்படி இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அத்தான். என்னம்மா போ அப்படி ஆ ஆண்டவருடைய கிருபையினால ஆண்டவர் இப்போ என்ன சொல்றாருன்னு, வாய்க்கால் யாரும் மறக்காதீங்க, எல்லாட்டையும் சொல்லிருங்க. வாய்க்கால் வெட்ட சொன்னார் ஆண்டவர் அப்படின்னா நீ கூப்பிடுங்கிறதுக்கு அர்த்தம் அப்படின்ட்டு. அப்போ அதே மாதிரி வாய்க்கால் என்ன செய்தாச்சு, வெட்டியாச்சு. அதுக்கப்புறம் அவர் செய்கிற வேலை என்ன அப்படின்னா முப்பத்தி மூணுல விறகுகளை அடுக்குகிறார்.
விறகுகளை அடுக்கி
என்ன செய்கிறாரு? ஒவ்வொரு விறகாய் எடுத்து நீட்டாக ஒரே ஆள் தான். ஹெல்ப்புக்கு யாரும் இருந்தாங்களா? அங்கே நானூற்றி ஐம்பது பேர் இருந்தாங்க. இங்கே ஒரே நபர் தான். எப்படியும் குறைஞ்சது எழுபத்தஞ்சி எண்பது வயசு இருக்கும். இப்போ அறுபத்தஞ்சி வயசுல என்ன சொல்கிறாங்க, முடியல, அறுபத்தஞ்சி வயசு ஆயிட்டு, சில நாற்பது வயசுல என்னதான் இருந்தாலும் ஐம்பது வயசு ஆயிட்டல, அறுபது வயசு ஆயிட்டல, அறுபத்தஞ்சி வயசு ஆயிட்டல அப்படிலாம் என்ன செய்யாதீங்க, சொல்லாதீங்க.
நாற்பது வயசுல முடியல.
நான் பலவீனன் அல்ல, நான் பலவான், நான் செய்வேன், நான் இன்னும் எவ்வளோ காலம் இருப்பேன் ஆண்டவருக்காக. ஏன் துதி இன்னும் அங்கே நிறையலை, நம்ம பண்ண வேண்டிய ஸ்தோத்திரங்கள் இன்னும் நிறையலை அங்கே. அது நிறைஞ்ச பிறகுதான் என்ன ஆகும், ஆ நம்ம அங்கே போவோம். அது வரைக்கும் நீங்கள் இங்கே துதிக்கிறதுக்காக இருக்கதான் செய்யும். நம்மகிட்ட அவர் கேட்குறதே துதி தான். தூதர்கள் துதிக்கிறாங்க. அதை விட நம்ம ஏழை எளிய மக்கள் படிக்கும் போதே நம்ம இஷ்டத்துக்கு படிக்க பார்த்தீங்களா, அதுதான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிரியம்.
பிரியம்.
உதவாத என்னையே உருவாக்கு தெய்வமே அப்படி என் பிள்ளை என்னமா பேசுது அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ என்ன செய்தாச்சு, விறகுகள் எல்லாம் கரெக்டாக அடுக்கி, என்னதான் அடுக்கி டிசிப்ளின் ஒழுங்காக செய்கிறார். இப்போ நம்ம ஸ்டாண்டு வச்சுருப்போம், டம்ளரெல்லாம் நீங்கள் இங்கே இருக்கிற எல்லாருமே என்ன தவிர சுத்தமாக டீசெண்டாக வைப்பீங்க. நான் கண்டிப்பாக ஃபஸ்ட்டு செல்விகிட்ட கிழங்கு தெரியும். மொத மொதல் எங்கள் வீட்டுக்கு வந்த அன்னைக்கு பிள்ளையை கொண்டுக்கிட்டு வந்தால் வந்தோடனே பிள்ளை கீழே விட்டுட்டு எந்திரிச்சு கட்டில் மேலே ஏறின்னு ஃபஸ்ட்டு செல்ஃபை தான் அடுக்கணும். ஏன்னா அது அப்படி இருந்திருக்கு. பிறகு நிறைய ஜாமான், அந்த டிவியோட ரிமோட்டு இதெல்லாம் எடுத்து ஒரு சின்ன கவர், கல்யாண மொய் இந்த கவர் இருக்கும்ல, கல்யாண கவர், அந்த கல்யாண கவரை ஒரு ஆணியில் மாட்டி எல்லாத்தையும் தூக்கி அதுக்குள்ளே போட்டாச்சு. அது ஒரு பை. இப்போ எல்லாம் ரிமோட்டு, பேனா, சீப்பு எல்லாம் அங்கே போயிட்டு, இல்லாட்டா அங்கங்கே கிடக்கும். அப்போ நான் நினச்சேன், இப்படிலாம் இருக்கா சுத்தம் பண்ணுறதுன்னு அப்படின்ட்டு. நமக்கு அந்த மாதிரி மைண்ட் செட்டு இல்லை. அதனால தான் நீங்கள் எல்லாருமே அதில் கரெக்டு என்ன தவறுன்னு சொல்கிறேன். இவர் என்ன செய்கிறதுனா பார்க்கும்போது டிசிப்ளின் அழகாக அடுக்கி வைக்கிறார். கசமுசன்னு வைக்கலை, ஏனோதானு செய்யலை, தேவனுடைய காரியம். நான் அன்னைக்கு காலையில் ஒரு வீடு போயிருந்தேன். பைபிள் எல்லாம் ஒரு லைன், பாட்டு புஸ்தகம் எல்லாம் ஒரு லைன், கன்வென்ஷன்லாம் ஒரு லைன், அப்படியே ஒன்று ஒன்று நல்லா அழகாக வச்சுருந்தாங்க. டைரி எல்லாம் ஒரு லைன் அப்படி வச்சுருந்தாங்க. அதே மாதிரி இவர் செய்கிறாரு அடுக்கி. அதுக்கப்புறம் என்ன செய்கிறாரு,
ஒரு காளையை சந்து சந்தாக துண்டித்து
ஒரு காளையை இப்போ எடுக்கிறாரு. அதை என்ன செய்கிறாரு?
சந்து சந்தாக
ஆமாம், இவர் தானே சொன்னார் சந்து சந்தாக வெட்ட வேண்டும் என்று. ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தில் விறகுகளை அடுக்கி ஒரு காளையை சந்து சந்தாக துண்டித்து விறகுகளின் மேல் வைத்தான்.
விறகுகளின் மேல் வைத்தான்.
ஒரே ஆள், ஒரே ஆள், ஒரே ஆள். உங்களால் ஒரு ரெண்டு கிலோ கோழியை ஒத்தையில வெட்டி அறுத்துருவீங்களா? கிரேஸுக்காக வெட்டிக்கோங்க. அவங்க சர்க்கு சர்க்குன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ வெங்காயம்னாலும் ஒரு செகண்ட் தான் அப்படிம்பாங்க, அஞ்சே நிமிஷம் தான் அப்படிம்பாங்க. ஏன்னா அதே மாதிரி எவ்வளோ பெரிய ஒரு காளையை உங்களை வெட்ட சொன்னா, ஏன்பா வெட்டி வாங்கிட்டு வந்தீங்க வந்தானப்பா அப்படின்னு சொல்லுவீங்களே உங்கள் வீட்டுக்காரங்களை. ரெண்டு மூணு பெரிய மீன், பாறை மீன், சீலை மீன் வாங்கிட்டு வந்தால் என்ன சொல்லுவீங்க? கொஞ்சம் வெட்டி தான் வாங்கிட்டு வந்தானே, கொஞ்சம் ஆஞ்சி தான் வாங்கிட்டு வந்தானே, நண்டெல்லாம் கொஞ்சம் ஆஞ்சி வாங்கிட்டு வந்தானே, விராலெல்லாம் கொஞ்சம் ஆஞ்சி கைப்பற்றி வாங்கிட்டு வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆமாம், நமக்கு அவ்வளோ வீக்கு. ஒரு ரெண்டு கிலோ சீலை மீன் நீங்கள் ஒத்தையில் வெட்டிடுவீங்களா? ஆ, வெட்டிடுங்க, அக்கா வெட்டிடுவாங்க. ஆ, சீலை மீன் வெட்டிடலாம். பாறை மீன் அது செதில்லாம் இருக்கும், ரொம்ப கஷ்டம். ஆமாம், இப்போ இந்த காளையை முத என்ன செய்யணும்? தலையை வெட்டணும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? ஒவ்வொரு பகுதியாக வெட்டணும். குடலெல்லாம் தனியாக எடுக்கணும், ரத்தம் தனியாக வடிய விடணும். எல்லாத்தையும் எடுத்து சந்து சந்தா வெட்டி அப்படியே வேகமாக ஆக்டிவாக கர்த்தர் தேவன்கிறத நான் நிரூபிக்கணும் அப்படின்னு நினச்சார். நம்மளும் எல்லா இடத்துலையும் சரி, என் தேவன் இருக்கார், யெகோவா ஈரே, ஆண்டவர் பார்த்துக்கிடுவாங்க, அவருக்கு தெரியாதா, அவரே பார்த்துக்கிடுவார், என் தேவன் பார்த்துக்கொள்வார் என்று அவங்க மேலே போடணும். ஒரு பிள்ளை எனக்கு தெரியும், என்ன சொன்னாலும் சரி அவங்ககிட்ட கேட்டுக்கிடுறேன். யார்கிட்ட? வீட்டுக்காரங்கக்கிட்ட. அவங்ககிட்ட கேட்டுக்கிடுறேன். இல்லை இது நல்ல ஐடியாமா, இல்லை நான் அவங்கக்கிட்ட சொல்லிக்கிறேன். அப்போ நல்ல சந்தோஷமாக இருக்குல்ல. அதே போல் இவர் ஆண்டவரே நினச்சிக்கிட்டு அவரே தனியாக செய்கிறார். என் தேவன் எனக்கு என்ன செய்வார்? பலன் தருவார். இப்போ க கறி காளையை வெட்டுறாங்க, காலு தனியாக எல்லாம் எதையுமே வேஸ்ட் ஆகக்கூடாது, எல்லாத்தையும் கரெக்டாக வெட்டி என்ன செய்தாச்சு, அடுக்கி வச்சாச்சு. இப்போ என்ன நடக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் முப்பத்தி நாலில் என்ன செய்கிறாரு அப்படின்னா, ஒரு நாலு குடம் பிறகு என்ன செய்கிறாரு, ஒரு நாலு குடம் தண்ணியை மூணு தடவை, மூணு முத கொண்டு ஒரு நாலு குடம் தண்ணியை ஊற்றுறாரு, திருப்பி ஒரு நாலு குடம் தண்ணியை கொண்டு ஊற்றுறாரு, திருப்பி ஒரு நாலு குடம் தண்ணி, ஆக
பிற்பாடு அவன் பிற்பாடு அவன் தண்ணீர் கொண்டு
பன்னிரெண்டு
பன்னெண்டு முன்னாக பன்னெண்டு.
பன்னிரெண்டு எதுக்கு பன்னெண்டு குடம் தண்ணி?
அது அந்த வாய்க்கால்ல ஓடணும்ல, ஓடணும், விறகு நனையணும், எல்லாம் நனையணும்.
வாய்க்கால்ல சரி
பன்னெண்டு கோத்திரம்,
பன்னெண்டு கோத்திரம் எல்லாமே அதான் கரெக்டு நனையணும்.
கோத்திரம் ஒண்ணு, ரெண்டாவது நனையணும்.
இப்போ இந்த பன்னிரெண்டு கோத்திரத்துக்கு அடையாளமாக பன்னெண்டு நபருக்கு பேருக்கும் அபிஷேகம் நடக்கு.
பன்னெண்டு
அங்கே பன்னெண்டு பேர் கோத்திரத்துக்கும் அபிஷேகம் நடக்கு. ஆக பன்னிரெண்டு குடம் தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணியை ஊற்றிட்டு ஊற்றின பின்பு இரண்டாம் தரம் ஊற்றினான், மூன்றாம் தரமும் அப்படியே ஊற்றினான். எல்லாரும் பார்த்துக்கிட்டீங்களா? எல்லாரும் பார்த்துக்கோங்க, அப்படின்னா தான் வாழ்க்கையில் மறக்காது. முப்பத்தஞ்சுக்கு வரலாம். அப்பொழுது தண்ணீர்
தண்ணீர் பலிபீடத்தை சுற்றிலும் ஓடினது, வாய்க்காலையும் தண்ணீரால் நிரப்பினான்.
ஆ தண்ணீர் பலிபீடத்தை சுற்றிலும் ஓடினது, வாய்க்காலையும் தண்ணீரால் நிரப்பினான். ஃபுல்லாக இருக்குது வாய்க்கால். உங்க உங்களுக்கு நிறைஞ்சிட்டே இருக்கும்.
அதான் வாய்க்கால் நிறைய வரைக்கும் பன்னெண்டு குடம்.
ஆமாம், ஜீவன் எங்கே இருக்குது? நாவின் அதிகாரத்தில் இருக்குது. ஆசீர்வாதம் உங்களுக்கு எங்கே இருக்குது? நாவில் இருக்குது. ஒரு பிள்ளை வந்து என்கிட்ட சொன்னான், எங்கள் அம்மா எப்போ பார்த்தாலும் நான் கஷ்டப்படுறேன், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்னு எங்கள் அம்மா சொல்கிறாங்கக்கா. நான் கஷ்டப்படவா செய்கிறேன்? அவங்க சொல்ல சொல்ல தான் நான் கஷ்டப்படுற மாதிரி எனக்கு தெரியுது. நான் நல்லா இருக்கேன்க்கா, ஆனால் எங்கள் அம்மா எப்போ பார்த்தாலும் என் பிள்ளை கஷ்டப்படுதுன்னே சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், அப்படிலாம் சொல்லக்கூடாது, கடவுள் என் பிள்ளைய நல்லா வச்சுருக்காரு, என் தேவன், நான் வணங்குற என் தேவன் என் பிள்ளைகளை நல்லா வச்சுருக்காருன்னு சொல்லுங்க அப்படின்னு. அப்போ தான் ஒரு நாள் அந்த பாப்பா என்னை பார்த்து, எங்கள் அம்மா இப்படியே சொல்கிறாங்க, சொல்லக்கூடாதுன்னு சொல்லுங்கள், நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு. அதுக்கு பிறகு ஒரு வீடு கட்டி பால் காய்ச்சி ஆண்டவருடைய கிருபையினால ஆசீர்வாதமாக இருக்கா. அப்போ வாய்க்கால் எப்பவுமே எப்படி இருக்கணும்? நல்லதையே பேசக்கூடியதாக இருக்க வேண்டும். இப்போ தண்ணீர்லாம் கெட்டி நிற்குது, பன்னெண்டு கூட தண்ணி எல்லாம் வாய்க்கால் எல்லாம் நிரம்பி நிற்குது. அடுத்து என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
அந்திப்பலி செலுத்தும் நேரத்திலே
ஆ முப்பத்தி ஆறாவது வசனம் ஆ வாசி. அந்தி
அந்திப்பலி செலுத்தும் நேரத்திலே தீர்க்கதரிசியாகிய எலியா வந்து ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் நான் இந்த காரியங்களை எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன் என்றும் இன்றைக்கு விளங்க பண்ணும்.
ம் தீர்க்கதரிசியா எலியா வந்து ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலிலே நீ தேவன் என்றும் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் நான் இந்த காரியங்களை எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படியே செய்தேன் என்றும் நான் உம்முடைய தாசர்களாகிய ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபு அங்கே போயிட்டாரு பாருங்க. மீண்டுமே அவர் எங்க முற்பிதாக்களையே அவரை கொண்டு வர்றார். அவங்களாம் விசுவாசமாக இருந்தாங்கல்ல, அந்த விசுவாசம் எனக்கு இருக்குங்கிற நம்பிக்கையை அவர் அறிக்கை செய்கிறார். நான் சொல்லுவேன், அடிக்கடி சொல்லுவேன், என் அம்மாவின் தேவன், என் அம்மாவின் தேவன் நான் சொல்வேன். ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையை நான் பார்த்துருக்கேன், அவங்க நிறைய காரியங்களை பார்த்துருக்கேன் அவருடைய கிருபையினால், பெருமைக்கு இல்லை. அதனால் என் அம்மாவின் தேவன். நம்ம பிள்ளைங்க சொல்லணும், உங்க மருமக்கமார் சொல்லணும், எங்க அத்தையின் தேவன், என் என் அம்மாவின் தேவன் அப்படின்னு உங்களை பார்த்து சொல்லுற மாதிரி ஒரு வாழ்க்கை நம்ம என்ன செய்யணும், வாழணும். இவர் சொல்றார், ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோபின் தேவனே, என்ன இவைகளெல்லாம் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் இந்த காரியங்களெல்லாம் உம்முடைய வார்த்தையின்படி தான் செய்தேன் என்று இன்றைக்கு விளங்க பண்ணு. இதான் இவருடைய ஜெபம். நீங்க தான் தெய்வம் என்பதை இன்றைக்கு விளங்க பண்ண சொல்லிட்டு முப்பத்தி ஏழுல சொல்றாரு, கர்த்தாவே நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்றான்.
நீர் தேவனாகிய கர்த்தர் தேவரீர் எங்கள் இருதயத்தை இந்த ஜனங்கள் அறியும்படி என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்றார்.
ரெண்டே வார்த்தை ஜெபம் தான், என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும். இன்னைக்கு சொல்லிருங்க ஆண்டவர்கிட்ட, என்னை கேளுங்கப்பா, என்னை கேட்டருளும், நானும் தலை நிமிர செய்பவர் நீரே, விட்டு கொடுக்காதவர், நான் வேண்டிக் கொள்வதெல்லாம் என் வாழ்க்கையிலே தருகின்றவர், சமாதானத்தின் நாட்களை காணச் செய்கிறவர், இளைப்பாறுதலின் நாட்களை காணச் செய்கிற ஆண்டவரே என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும். நான் கூப்பிடுறேன், உங்களை நோக்கி நான் கூப்பிடுறேன், என்னை கேட்டருளும் என்றான். அடுத்த வசனத்தை ஒருத்தர் வாசிங்க.
அப்பொழுது கர்த்தரிடத்தில் இருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்காலிலிருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது.
அப்பொழுது கர்த்தரிடத்தில் இருந்து அக்கினி இறங்கி அங்கே சர்வாங்க தகன பலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்காலில் இருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது.
நக்கி போட்டது.
அலேலூயா, அலேலூயா. எதெல்லாம் நக்கி போட்டுச்சு சொல்லுங்க? ஃபர்ஸ்ட் என்னது?
சர்வாங்க தகன பலி,
கர்த்தரிடத்தில் இருந்து அக்கினி இறங்குது. வானத்தில இருந்து அக்கினி என்ன செய்துட்டு இறங்கி, ஆமா, அந்த காளையை வெட்டி வச்சு அந்த காளையை மேல இறங்கிறது.
சர்வாங்க தகன பலி, கற்களை கற்களையும்
விறகுகளையும் கற்களையும் வாய்க்கால தண்ணீர். அப்ப அந்த இடம் இப்போ எப்படி இருக்கு?
ஒண்ணுமே இல்லை அதுல, கல்ல கூட இல்லை.
ஒண்ணுமே இல்லை, கல்லு கூட இல்லை.
கல் எப்படியோ தூக்கி போட்டு
அப்படி ஆ அப்படியே சும்மா தலை தலன்று பாலிஷா அன்று வச்சிருக்காரு. அருமையானவர்களே, கருப்பா கிடக்கும், பிளேன் ஆக்கிட்டாரு.
மண்ணு கூட கருப்பா கிடக்கும்.
ஆண்டவருடைய நாமத்தினால சொல்றேன், உங்களுடைய வாழ்க்கையில கூட இப்ப இருக்கிற பிரச்சனை தெரியாமலே போயிடும், தெரியாமலே போயிரும். பல பலன்னு எல்லாரும் ஆச்சரியப்படுற அளவுக்கு சிறையிருப்பை மாற்றுவார். உங்களுடைய சிறையிருப்பை மாற்ற உங்களுடைய கண்ணீரை துடைக்கிற ஆண்டவர் உங்களையும் சாட்சியாய் நிறுத்துவார். நீங்க எந்த நாட்டுக்கும் போங்க, எந்த தேசத்துக்கும் போங்க, உலகத்தையே சுற்றி வாங்க, இந்த ஊர்லயே இருங்க, எங்க இருந்தாலும் தேவன் உங்களை சாட்சியா கண்டிப்பா வைப்பார். ஏனென்றால் இந்த எலியாவின் தேவன் தான் நம்முடைய தேவன். அடுத்த வசனத்தை வாசித்து முடிப்போம்.
ஜனங்கள் எல்லோரும் இதை கண்டபோது
ஜனங்கள் எல்லாரும் இதை கண்டபோது முகங்குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்றார்கள்.
முகங்குப்புற விழுந்து, கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்றார்கள்.
அல்லேலூயா.
உடனே எல்லாரும் என்ன செய்துட்டாங்க? முகங்குப்புற விழுந்துட்டாங்க. விழுந்து கர்த்தர் தான் தெய்வம் அப்படின்னாங்க. ரெண்டே ஜெபம் தான். என்ன கேட்டார்? ரத்தத்தை கீறலை, எதையுமே செய்யலை. கர்த்தரை நோக்கி அவங்க ஜெபம் பண்ணாரு. டிசிப்ளின் ஒழுங்காக செய்தார். கோத்திர பிதாக்களை முன்ன வச்சாரு. ஞாபகத்துக்காக எல்லாவற்றையும் கர்த்தருடைய வார்த்தையின்படியே செய்தேன் என்று அவர் சொன்னார். சொன்ன பிறகு எல்லாரும் சொல்லிட்டாங்க, கர்த்தரே தெய்வம், உம்முடைய தெய்வம் தான்ப்பா தெய்வம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவர் அவங்கள சும்மா விடலை. அடுத்த வசனத்தில் பாருங்க. அப்பொழுது ஆ அப்பொழுது எலியா அவர்களை நோக்கி,
அப்பொழுது எலியா அவர்களை நோக்கி, நீங்கள் பாகாலின் தீர்க்கதரிசிகளில்
நீங்கள் பாகாலின் தீர்க்கதரிசிகள் ஒருவன் தப்பி போகாதபடிக்கு பிடிங்கள் என்றான்.
ஒருவனும் தப்பி போகாதபடிக்கு அவர்களை பிடியுங்கள் என்றான். அவர்களை பிடித்தபோது எலியா அவர்களை கீழே கீசோன் ஆற்றங்கரையிலே கொண்டு போய் அங்கே அவர்களை வெட்டி போட்டான்.
பிடித்த போது ஆ எலியா அவர்கள் அவ்வளோ பேரையும் ஒத்த ஆளாக வெட்டினார். இங்கே காலையெல்லாம் வெட்டிட்டாரு, தண்ணியை வரவழைச்சாரு, ஜெபம் பண்ணார். டயர்டானாரா?
இல்ல, அவளும் ஒரு ஆளை வெட்டி போட்டாரு.
இல்லையே, ஒரு ஆள் அவ்வளோ பேரையும் வெட்டி நானூற்றி ஐம்பது பாகால் தீர்க்கதரிசிகளை ஒரு ஆளாக நின்று வெட்டி போட்டார். ஒரு காளையை வெட்டினார். நம்ம இன்னைக்கு ஒரு மீனை வெட்டி குழம்பு வைக்கிறதுக்குள்ளே, என்ன ஒரு காயை வெட்டி ஒரு சாம்பார் வைக்கிறதுக்குள்ளே, அடுப்பை தொடச்சி எடுக்கிறதுக்குள்ளே நீங்கள் சொல்லியிருங்க, எலியாவின் தேவன் என் தேவன். எலியாவின் இவங்களுக்கு இவங்களுக்கு கொடுத்த அந்த அவருக்கு அன்னைக்கு கொடுத்த அந்த பலனும் அந்த சக்தியும் அந்த ஆவியின் வரமும் என்னையும் நிரப்பும் ஆண்டவர். அவர் கர்த்தருக்குள்ளாக வைராக்கியமாய் இருந்தார், பரிசுத்தமாய் இருந்தார், கர்த்தருடைய வார்த்தையின்படியே செய்தார். அதே போல நானும் இருக்க எனக்கு கிருபை செய்யுங்க ஆண்டவரே அப்படி நம்ம ஜெபிப்போம். எலியாவின் தேவன் நம்முடைய தேவன். கண்டிப்பாக அவர் நமக்கு உதவி செய்வார், நம்மை சாட்சியாக நிறுத்துவார், சிறையிருப்பை மாற்றுவார். இப்போ இருக்கிற நோய்களோ பேய்களோ பிரச்சனைகளோ எல்லாவற்றையும் நீக்கி போட்டு உங்களுடைய அதிசயங்களை காண பண்ணுவார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. God bless you.